1,20,000 லிட்டருக்கு
நெடுந்தீவிலே இருக்கிறேன் என்ற மாதிரி சொல்லியிருக்கு. அதாவது இந்த
அதுல இருந்து குளவி கூடி இருக்கு. வேருக்கு அடியில இருக்கிற ஒரு வீடு. கழுதையும் குதிரையும் சேர்ந்து ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாம ஒரு அமைதியான சூழலா கிடக்குது. அந்த காட்டுல வந்து விட்டுட்டு பாருங்க யானைங்க. இப்போ நாங்கள் வந்து போய் கொண்டு இருக்கிறோம். பாருங்க, குதிரை லயத்துக்கு நினைக்கிறேன். அங்கே வேற ஒரு குதிரை ஒன்று தெரியுது.
ஓவர் கழுதை.
நானும் காலைல வந்த நேரமும்
அம்மா நிக்கிறது ரெண்டு, அம்மா நிக்கிறது ரெண்டு.
ரெண்டு வேன்லாம் போய் கொண்டிருக்கோம்.
எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த பயணம், வேன் பயணம்?
இந்த பையனை குலுங்கி குலுங்கி சாப்பிட்டாலும் மூக்கால பழையாலும் பெற போது நினைக்கிறேன்.
அதாவது இந்த கேமரா ஆடுற டான்ஸ்
இப்போ நாங்கள் ஒரு வெட்ட வழிக்கு வந்திருக்கோம். அங்கே பாருங்க, அது குதிரையோட தெரியுதா?
ஓவர் கழுத்து.
அது குதிரைன்னு சொல்ல முடியாது. கழுதையும் குதிரையும் சேர்ந்து கலவை கேட்க அந்த அது மாற்றம், வேதியியல் மாற்றங்களால ஏற்பட்ட ஒரு குதிரை இனம் தான் இந்த இனம். இது நெடுந்தீர நிறைய இடங்களை நீங்கள் காணக்கூடிய நிறைய இடங்கள்ல இப்படியான பெரிய காட்டு பகுதிகளில் காணக்கூடியது. இப்போ காடுன்னு சொல்ல முடியாது, இது பரந்த ஒரு தேசம். என்ன இது நெடுந்தீவுக்குரிய அடையாளம் என்று சொல்லலாம். இது வந்து நெடுந்தீவுக்குரிய மிகவும் பொருத்தமான அடையாளம் என்று.
அப்போ இதை பார்க்க எப்படி இருக்கு சொல்லுங்க அப்பா.
நெடுந்தீவு என்றால் கழுதையும் அதான் இப்போ கழுதையும் குதிரையும் சேர்ந்தா அப்படிங்குமோ அப்படி இருக்குது.
சின்ன மாட்டுக்கண்டு மாதிரி கிடக்குது
கட்டையாக இருக்கும். ஆனால் குதிரைன்ற முடியும் குதிரைன்ற வாலும் இருக்குது. ஆனால் உடம்பை பார்த்தீங்கன்னா கழுதைன்ற உடம்பு சமைப்பில் இருக்குது.
கழுதை. அந்த கத்துற கழுதையோட
கத்துறது எப்படின்னு தெரியல, கிட்ட போய் தான் பார்க்க. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வார வழியில் ஒரு அதான் சொல்கிறது நெடுந்தீவுக்கு அங்கே ஒரு குரல் ஓடி வருது. ஓட்டத்தை வேறங்க இங்கே பாருங்க. இந்த வந்து இதில் வந்து மழை நீர்கள் வந்து தேங்கி இருக்கிற இடம். இங்கே வந்து கழுதைகள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வந்து இதில் தண்ணி குடிக்கலாம். அதால் இங்கே நிறைய கழுதைகள் வந்து இந்த பாருங்க சாணம் போடுது. ஒரு சத்தம் ஒன்று விடுது. இங்கே வந்து தண்ணி குடிக்கிறது தான் அவை வெறியினம். இதெல்லாம் பாருங்க கழுதைன்ற எச்சங்கள்.
இது ஒரு குடும்பமாக போகுது. இவங்க இதுக்கான தண்ணி குடிக்கலாம். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சதுப்பு நிலமாக தான் இருக்குது. இது ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாமல் ஒரு அமைதியான சூழலாக கிடக்குது. நல்லா இருக்குது உண்மையாகவே. அப்படி இடத்துல வந்து கொஞ்ச நாள் இருந்தால் மன நிம்மதி கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு நல்லா இருக்குது. இந்த தேக்கத்தெலாம் வந்து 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 அந்த கழுதை, அதாவது சொல்லியிருப்பேன் நான் முதல்ல உங்களுக்கு, அது வந்து குதிரையும் கழுதையும் சேர்ந்தா அப்படி இருக்கும். அது கோவர் கழுதைன்னு சொல்லுவாங்க எங்களோட ஊரில். அந்த அமைப்பை கொண்ட அந்த அந்த விலங்கு தான் இங்கே நிறைய இருக்குது. அதை வந்து குதிரைன்னா சொல்கிறோம். இங்கே நெடுந்தீவுக்கே உரிய ஒரு உரித்தான அந்த ஒரு இனம் தான் அது. அது காட்டில் வந்து விட்டுட்டு வெயிட் பண்ணி கொண்டு எங்களுக்காக தொடர்ந்து பாருங்க. அடுத்த இடங்களுக்கு போகிறோம். எனக்கு குயின்ஸ் டவர் இருக்குது, எலிசபெத் அந்த டவருக்கும் போகிறோம். அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம் நாங்கள்.
நாங்க திடீர்னு ஒரு ஆப்பிரிக்காவுக்கு போவோம்னு நினைச்சோம். ஆப்பிரிக்காக்கே போவோம், நான் நெடுந்தீவிலே இருக்கிறேன் என்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதாவது
சொல்லுங்க.
இந்த பெரிய பெருக்கு மரம், பெருக்கு மரம் இது கேமராக்குள்ளேயே அடங்காது, அவ்வளோத்துக்கு பெருசுங்க.
அது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். பெரிய மரம் இது வந்து எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-30 பேர் சேர்ந்தால் தான் கட்டி பிடிக்கலாம்னு. அப்படியும் கட்டி பிடிக்கலாம்.
அப்படியும் கண்டுபிடிக்க இயலாது.
அவ்வளோ பெரிய மரம். அது இந்த தண்டுன்ற அமைப்பு பார்த்தீங்கன்னா இது அந்த பெருக்கு மரம் என்று பேர் ஏன் வந்ததுன்னா, பெரு என்றது என்ன, யானையை சொல்கிறது.
யானை.
பெரு என்றால் பெரிய உருவம், அது பெரிய உருவத்தை சொல்கிறது. அதாவது பெரிய உருவமாக இருக்கிறதால இது வந்து பெருக்கு மரம்.
அதே நேரம்
அதே நேரத்தில் அந்த தோலை பாருங்கள், யானைன்ற அந்த கலர், யானைன்ற அந்த யானைன்ற நீங்கள் பார்த்துக்கலாம், சாஞ்சி இருந்தால் யானைக்கு மேலே சாஞ்சிருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்க.
டெக்ஸ்சர் அப்படியே இருக்கு.
யானைக்கு சாஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு அந்த தடிப்பு தோல், அந்த தோலை பார்த்தீங்கன்னாலே தெரியும் அப்படி இருக்குது. இது வந்து 1,20,000 லிட்டருக்கிட்ட இது வந்து தண்ணியை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு மரம்.
1,20,000 லிட்டருக்கு மேல இதுக்கு தண்ணி சேமிச்சு வச்சிருக்கு. உடனே உங்களுக்கு ஒரு இது வரும், தண்ணி அப்படின்னா குத்தினா தண்ணி வருமாண்டு வராது.
குத்தியெல்லாம் பார்க்கக்கூடாது, ஏன்னா ஒரு நாங்கள் இயற்கையை அழிக்கிற வேலையில் ஈடுபடக்கூடாது.
அதே நேரம் இந்த மரம் என்ன மாதிரின்னு சொல்லி சொன்னா, இது ஆப்பிரிக்கா, மடகாஸ்கர் இப்படியான நாடுகள்ல தான் இந்த மரம் இருக்குது.
கூடுதலாக நான் பார்த்து ஆப்பிரிக்கா தான் சொந்தம் கொண்டாடுறது இந்த மரத்தின் கூடுதலாக நிறைய இடத்துல. அது ஒரு வித்தியாசம் இப்படி இருக்காது, அது வந்து கலரும் வித்தியாசமாக இருக்கும், ஒரு நேராகவும் இருக்கும், நல்ல உயரமாக வளர்ந்துருக்கும்.
டிஃப்ரெண்ட் வளைஞ்சு இது இங்கத்திய காலநிலை இந்த இதுக்கேற்ற மாதிரி.
இங்கே இருக்கிற கப்புகள் பாருங்க, இதில் விட்டு விட்டு வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க,
இந்த மரத்துல என்ன இந்த மரத்துல என்ன எங்களுக்கு கிடைக்குதுன்னு பார்த்தா அந்த பூ காய் இருக்குது தானே, அதை ஆப்பிரிக்கன் சாப்பிடுறவ.
எப்படி இருக்கு. அதை வந்து உணவுக்காக எடுத்துக்கொண்டு இது வந்து இவைகளார் அரேபியர்கள் வந்து வியாபாரம் செய்யும்போது வரும்போது இங்கே வைக்கப்பட்டதாக வந்து இங்கே சொல்லி அந்த கதை ஒன்று இருக்குது.
வியாபாரம் செய்யக்க அதுவும்
எனக்கு தெரிஞ்சு இலங்கையில் வந்து 40 இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச இடம் வந்து மட்டக்களப்பில் ஒன்று இருக்குது, மன்னாரில் இருக்குது.
மட்டக்களப்பா மன்னர்.
மற்றது வந்து புங்குடுதீவில் நாங்கள் வரும்போது இருக்குது.
புங்குடுதீவு.
அதை நான் இன்னும் போய் பார்க்கல.
அடுத்தது இது ஒன்று தெரியும்.
அடுத்த இதுதான் பெரிய மரம் எல்லாத்தையும் விட ரெண்டாவது.
ரெண்டாவது பெரிய மரம் மன்னார்ல.
ஏன்னா முதலாவது வந்து மன்னாரில் இருக்கிறது பெருசு, அதுக்கு அடுத்தது இது புங்குடுதீவு சின்ன. அதை விட அது இந்திரா பெரிய மரம் பார்க்கும்போதே ஒரு என்னன்னு சொல்ற பிரமிப்பாக இருக்குது. நீங்கள் வந்து நேரில் பார்த்தா தான் தெரியும், சொல்லும்போது விளங்காது.
இது வெளியில மட்டும் நின்று பார்த்தா பிரமிப்பு இல்ல, உள்ளேயும் போய் பார்ப்போம்.
அதை விட இது உள்ளுக்கே போகலாம்.
வாங்க போகலாம்.
இதுக்கு உள்ளுக்கு எவ்வளோ கூலிங்காக இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
கோயில் வழியா சுத்தி சுத்தி பூஜைக்கு கும்பிடுற அப்படி ஒரு மரம் மாதிரி தான் இது இருக்கு.
ஓ, கும்பிட்ற அப்படியான மரம் மாதிரி தான் இருக்குது பெரிய.
இதுக்கும் உள்ள போய் நாங்க யாராச்சும் உள்ள இருக்கீங்களா? ஓ
ஹலோ, பாம்புகள் இருக்கோ தெரியாது. இது அந்த சவேரியல். ஆமாம், மேலே பாருங்க, அதோட அடைச்சிட்டுது.
ஓ
இது அந்த வேர்கள் அந்த ஆலமரம் அப்படி அது இங்கே குளவி கூடி இருக்கு.
ஏ ஏசப்பா, கருங்குளவி வாங்க வழியால போ.
பொல்லாத குளவியப்பா.
கருங்குளவி மண்ணுல கட்டி இருக்கு.
இது வந்து இந்த மரத்தில் காட்டுற கூடு, மண்ணில் காட்டி இருக்குது என்ன குளவி.
ஓ, அது பொல்லாத குளவிங்க.
ம் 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 உண்மையாகவே நல்ல
ஸோ உள்ளேயும் வெளி மரம் மாதிரி தானே இருக்கு.
தண்டெல்லாம் நல்லா இருக்கு, கூலிங்காக இருக்குதுன்னு கொஞ்சம் பக்கியாமல் இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
நல்லா கூலிங்கா இருக்குல்ல? கூலிங்கா இருக்கு. இல்ல அது இங்க இருந்து பாக்க, இங்க பாருங்க, இப்படி கிட்ட வாங்க, கூலிங்கா இருக்கு.
உண்மையாக பாருங்க, இருக்கு இங்கே கஜுவா நத்தை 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 மற்றது சில சில மிருகங்கள் வந்து, மிருகங்கள் சில சில பூச்சிகள் வந்து கூடு கட்டிட்டு இருக்குது.
நோ நோ நோ, இது நத்தை.
இதுலேயும் பெயர் எழுத்து பதிவு செய்திருக்கிறார்கள் நிறைய பேர். இதுதான் அந்த பிரம்மாண்டமான பெருக்கு மரம் வீட்டுக்குள்ளே இருக்கிறோம். இதுதான் அது இந்த வேருக்கு அடியில் இருக்கிற ஒரு வீடு மாதிரி அமைப்பு. இதுக்குள்ள வந்து இது வந்து சில பேர் வீடு இல்லாத ஆட்களும் மரத்தை கொண்டு வச்சு இதுக்கு வந்து தங்கினாங்களோ தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு தங்கலாம். இதில் ஒரு 2-3 அறையும் இருக்குது. இங்கே பாருங்க குசினியும் இருக்குது. இதில் சமைச்சு சாப்பிடலாம். அங்கால பாருங்க அந்த அடுப்பு இருக்கிறதுக்கு 2 கல்லும் வச்சிருக்கிறாங்க. அப்படியான இருக்கும். இது வந்து நாங்கள் என்னதான் சொன்னாலும் இது ஒரு மரம், ஒரு இயற்கையின் ஒரு விரம் தானே. இப்படி ஒரு அதிசயமான இயற்கையின் இப்படி ஒரு மரத்தை வந்து பார்வையிடுங்க. உண்மையாகவே இதுக்கு அந்த கதைக்கே ஒரு நல்லா இருக்குது. பேசன் ஸ்டூடியோ எக்கோ பண்ணுது, நல்லா இருக்குது உண்மையாகவே.
அது எக்கோ பண்ணுது.
அந்த வேருக்கு நடுவில் இருக்கீங்க.
இந்த மரம் இடிஞ்சு விழுந்தா எப்படி இருக்கும்?
நாங்கள் ஒரு வேறு மரத்துக்கு நடு வேருக்குள்ளே இருக்கிற நினைக்கும் போதே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது, ஒரு புல்லரிப்பாக இருக்குது.
நடுவுல இருக்கிறோம். அதான் அதான்.
என்ன உண்மையாகவே அது ஒரு வித்தியாசமான அனுபவம். நீங்கள் வந்து இதை
மரத்தை வெட்டி பிளந்து நடுவுல உள்ளோம். என்ன
இது ஒரு வித்தியாசமான அனுபவம். நீங்கள் வந்து இதை வந்து அனுபவிச்சு ஆகணும். நெடுந்தீவில் நாங்கள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கோம் தொடர்ந்து வீடியோ. அதில் இது வந்து இந்த பெருக்கு மரம். அதுக்கு அடுத்ததாக வந்து நாங்கள் இனி போக போகிற இடங்கள் நிறைய இடம் இருக்குது. என்ன இடம்? அங்கால தீர்த்த கீன்ஸ் டவர் இருக்குது.
ராணி கோட்டை.
அதுக்கு அடுத்தது இது கிடக்குது. என்ன இப்போ அதான் இப்போ இது வந்து இதுதான் இது. நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்கன்னா அது நெடுந்தீவு சீசனில் நாங்கள் போட்டு இருக்கோம் தொடர்ந்து வீடியோ. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் அதை பார்க்கலாம்.
இதுதான் பெருக்கு மரம். நாங்கள் இந்த வீடியோ நாங்கள் ஆட் பண்ணி விடுறோம். இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்ட்டு இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இதை பற்றி சுற்றி சுற்றி நான் கதைக்கல. அது இவ்வளோ தான் இந்த வரலாறு, இந்த மரம் வச்சக்கான வரலாறுன்னு சொல்லிட்டேன். அதை விட இந்த மரம் இதில் பயணம் சொல்லிட்டேன். அதில் என்னென்ன கிடைக்குது, காய் பூ எல்லாம் அதில் காட்டிப்பேன் வீடியோவில் பாருங்க. மற்ற என்ன சொல்லுங்கள் நீங்கள் வேறு என்ன எல்லாம் சரி பார் பண்ணிட்டோம். அப்படியே இந்த வீடியோ முடித்துக் கொள்ளுகிறோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க தயவுசெய்து. வணக்கம்.